கண்ணூரால ஏற்படக்கூடிய விபரீதங்கள்ல ஒன்றுதான் உடம்புடைய ஜாயின்ஸ் எல்லாம் சரியான வருத்தம் மேல் கையெல்லாம் சரியான அடக்கில் என்று சொல்லுவோம் ஒவ்வொரு ஜாயிண்டும் சரியான வருத்தம் இமாம்கள் எழுதுறாங்க கண்ணூரினுடைய தாக்கத்துல ஒன்றுதான் ஒவ்வொரு ஜாயிண்ட்ஸ்களும் சரியான வருத்தம் என்ன எழுதுறாங்க உடம்புல பொக்கலங்கள் ஏற்படுறது குறிப்பாக முகத்தில் பெரிய பெரிய பருக்கள் ஏற்பட்டது இது கண்ணூரினால் ஏற்படக்கூடிய விபரீதம் தொடரான தலைவலி இது கண்ணூரால் ஏற்படக்கூடிய விபரீதம் மறந்துட்டோம் இப்படி ஒன்று இருக்குது இப்படி ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்குது சொல்லுது என்ற ஒரு சைடு நாங்க மறந்துட்டோம் அது அநேகமான மக்கள் அதை மறந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் நபிஹி சல்லம் அவன் பாதுகாப்பு சேடினாங்க இப்ராஹிம் இஸ்லாம் பாதுகாப்பு சேடினாங்க ஏன் யூசுப் நபியுடைய வாப்பா ஏ அகூப் அலை இஸ்லாம் இந்த கண்ணூர பயந்தாங்க இஸ்லாமிய உறவுகளை ஒவ்வொரு பெற்றார்களும் இந்த துவாக்களை பாடமாக்கிக் கொள்ளுங்க கொஞ்சம் எழுதி எடுத்து பாடமாக்குங்க ஒவ்வொரு தாய்மார்களுக்கும் கொடுங்க ஒவ்வொரு தாய்மார்களுக்கும் கொடுங்க என்னன்னா கண்ணூருடைய தாக்கம் இருக்குது இது சின்ன குழந்தைகளை அவசரமாக தாக்கிடும் கண்ணூரு சின்ன குழந்தைகளை மிக அவசரமாக சாக்கிடும் இன்னைக்கு எத்தனையோ தாய்மார்கள் சொல்லுவாங்க புள்ள இரவெல்லாம் அழுது கொண்டே இருக்குது தூங்குதில்ல கண்ணூரினுடைய அடையாளங்கள் புள்ள நல்லா மெலிஞ்சு உடஞ்சி போயிட்டு கண்ணூரினுடைய தாக்கத்துல ஒன்றுதான் உடல் எடை குறையும் புள்ள நல்லா உடஞ்சு போயிட்டு நல்லா மெலிஞ்சு போயிட்டு எந்த புள்ள நல்லா இருந்துச்சு இதுக்கு டாக்டர் டேப்லெட் அல்ல இது கண்ணூரால ஏற்பட்டிருக்கும் என்றால் குரான் ஹதீஸ் சொல்ல ட்ரீட்மெண்ட் செய்யப்படும் பால் குடிக்கிறே இல்லை வாய்க்கு எடுக்கிறது இல்லை எடுத்தா சாப்பிடு நல்லா சாப்பிட்டு உறவுகளை சின்ன குழந்தைகளுக்கு மிக அவசரமாக கண்ணூரினுடைய தாக்கம் ஏற்படுவது இன்னைக்கு பெரும்பாலும் ஊட்டுலுக்கு வச்சு வளர்த்துட்டு நாளைக்கு பிறகு ஒரு கல்யாணத்துக்கு தூக்கிட்டு போயிட்டு அங்குள்ள கண்பட்டு நோயாளி ஆகினதை விட மிச்ச நாளை குழந்தைய வெளியில ஒரு சபர் ஒரு பயணம் கூட்டிட்டு போயிட்டு அங்குள்ளவங்க பார்த்து அவங்களோட கண்ணூர் பட்டிருக்குது என்றதை விட இன்றைக்கு எத்தனையோ சிறார்கள் குழந்தைகளுக்கு ஏராளமான குழந்தைகள் கண்ணூரு வெளியில கூட்டிட்டு போயிட்டு படல்ல புல்லுக்கு இன்றைக்கு ஒரு மென்டலிட்டி மனிதனுக்கு இந்த புள்ளட வாட்ஸ்அப் வாட்ஸ்அப்லையும் ஸ்டேட்டஸ்லயும் போடுறது ஒரு மென்டலிட்டி இந்த ஒரு மென்டலிட்டியில மனிதன் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் இன்றைக்கு இன்னைக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க கிடைச்ச குழந்தைய டாக்டர் கையில் எடுத்து இன்னும் பெட்டுக்கு போட இல்லை இன்னும் கட்டில வளர்த்த இல்ல ஒரு போட்டோவை பிடிச்சி உடனே எஸ்மீல போட்டு அல்லது மௌத்தா போன உம்மம்மட பேர்ல ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஒன்று இருக்கும் எங்கட மாமா தாச்சி பெரியம்மா அவங்களோட பிள்ளைகள் இருக்கிற அந்த குரூப்ல நாங்க போட்டு நல்லாக விளங்குங்க கண்ணூரு ஏண்ட கண்ணூர் இந்த பிள்ளைக்கு படலும் என்ற நோக்கத்துல பார்க்க தேவல்ல கண்ணூர் படனும் என்று பார்க்க தேவல்ல கண்ணூர் என்ற ஒரு ஒன்று நாங்க கண்டுட்டோம் இதை கண்டதோட நபி அல்லாஹி அலைஹி வலைஞலம் அந்த ஆமிர குழு ரபி ஆயர் சஹாபிக்கு சொன்னாங்க சம்பவம் பின்னால் வரும் நீங்க ஏன் பரக்கத்துக்கு வாசிஞ்சரிக்கப்படாத இவரை பார்த்த கையோட அந்த ஒரு ஒரு திறமைய ஒரு அழக பார்த்துட்டு அல்லாட பெயரோட சம்பந்தப்படாம அழகா இருக்குது வாவ் அழகா இருக்குது நல்ல சபியா இருக்குது நல்ல விளையரண்டு இருக்குது இந்த வார்த்தைகள் எல்லாமே கண்ணுடைய தாக்கங்கள் ஏற்படுத்தும் சில சமயம் வாய் பேச தேவல்ல கண் புருவத்தை சாத்தி பாக்குறோம் அப்படியா இந்த கண் புருவம் மட்டும் வாய் பேசல கண்ணால பாக்குற பார்வை சில பாம்புகள் இருக்குது பாம்புகளுடைய கண்ண விஷத்தன்மை இருக்குது அந்த பாம்பு பார்த்தா விஷம் கக்கும் கண்ணால விஷத்தை கக்கும் அந்த கண்ணுடைய பார்வை அடுத்த பக்கத்துல போற மிருகத்துக்கு விஷத்தை பாய்ச்சும் இப்படியான பாம்புகள் இருக்குது இது போல சில மனிதர்களுடைய கண்ணும் சில மனிதர்களுடைய கல்விலையும் விஷம் இருக்குது இது வேறு வேண்டு சேர்த்து வைக்கிறது இல்லை பார்த்துட்டு மாஷாவது பாரசாம் இந்த வார்த்தை சொல்லாம இருக்குது வெள்ளம் இருக்குது நல்ல கொழுத்து இருக்குது நல்ல ரோஸ் கலர்ல இருக்குது நல்ல பெருசா இருக்குது நல்ல முடி வளர்ந்து இருக்குது ஏதேனும் ஒன்றை பாவிக்கிறது அப்படி இல்லாட்டி அப்படியா ஏங்கிறது கண்ணூரு வாயில ஏங்கிறது எழுதுறாங்க கண்ணூரு கண்ணால பார்த்து வரணும் என்பதில் கண் குருடானவன் கண் குருடானவனுடைய கண்ணூரும் ஏற்படலாம் அவன் போயிட்டு அந்த புள்ள அப்படி அந்த புள்ள இப்படி என் ஒன்றை வர்ணிக்கும் போது அப்படியா அப்படியா என்று வரும்போது இந்த ஏக்கம் கண்ணூராக மாறது மென்டாலிட்டி இன்னைக்கு மனிதனுடைய அப்மீல போடுறது ஸ்டேட்டஸ்ல போடுறது வாட்ஸ்அப்ல போடுறது குரூப்ல ஷேர் பண்றது எல்லாம் விளங்குவீங்க இந்த பேஸ்புக்ல போட்டதோட கொமெண்ட்ஸ் வரும் மாஷா அல்லாண்டு தான் ஆனா பார்த்த பார்வைக்கு அவன் கல்வால மாஷால்லா சொல்லிருப்பான் நான் தெரியாது பார்த்த பார்வைக்கு அல்ல ஆனா பிள்ளையோண்டு இல்லையா எந்தக்கு பிறகுதான் மாஷால்லா டைப் செய்யற கொமெண்ட்ல ஒரு தொழுகை இல்லாதவனுடைய கண் போதும் ஒரு சாதி வந்து சொல்றாங்களே யாரும் சூழலாம் வீட்டுல வரக்கத்தில் சல்லவ்வாறு சொன்னாங்களே உங்களோட முன் கதவுக்கு கேட்டுன போடுங்க தொழுகை இல்லாதவனுடைய பார்வை ஊட்டுலுக்கு போடுவது வரக்கத்தில் இல்லை കൊലവർ ഊട്ടിലുക്ക് പട്ടവനാ ഊട്ടിലുക്കത്തില്ല ഇന്ന എഫ് ബങ്ങളുടെ എങ്ങോട കഷ്ട് പെട്ട കുഴപ്പ எங்களுக்கு ஒன்றும் தெரியாது எங்களுக்கு ஒரு பெருமை ஜனவரி மாசம் வந்தா இன்னொரு கூட்டம் இருக்குது புள்ள போட்டோ எடுத்து எந்த புள்ளட ஸ்கூல் நாள் என்று வெள்ளை ஸ்கூல் யூனிஃபார்ம் ஒரு கூட்டம் போட்டோவை போட்டுக் கொண்டிருக்கிறது இன்னொரு காலம் வந்தா கொன்சர்ட் வந்தா அதுக்கு ஒரு போட்டோ இப்படி அன்பின் இஸ்லாமிய உறவுகளை இதெல்லாம் எங்களுக்கு விளங்குது இல்ல எங்க குழந்தைகளுக்கு தாக்கத்தை ஏற்படுத்துது வாப்ப எனக்கு பேர் இந்த பேஸ்புக்ல பன்னெண்டு பேர் லைக் பண்ணிருக்கிறாங்க இருபத்தஞ்சு பேர் கொமெண்ட்ஸ் பண்ணிருக்கிறாங்க எங்களுக்கு சந்தோஷம் தாக்கம் குழந்தைக்கு எங்களுக்கு விளங்காது சின்ன சின்ன தாக்கங்கள் சில நேரம் சில நேரம் கண்ணூரால சின்ன தாக்கம் ஏற்படும் இன்னும் சில நேரம் ஆழ படுக்கையில போற்றும் கண்ணூர் பொல்லாதது செல்லாகு அழகி வசல்லம் இந்த கண்ணூரை ஒட்டும் செல்லவாகு அழகி வசல்லம் அவங்க பாதுகாப்பு தேடினாங்க அன்பின் இஸ்லாமியே இந்த கண்ணூர் கண்ணூர் என்று சொல்றது இது பொறாமக்காரன் பார்க்கணும் என்றதல்ல ஒரு இடத்துல இன்னைக்கு பொதுவாக நாங்க பாக்குறோம் இந்த கல்யாண பொண்ணும் எவ்வளவு அலங்கரிக்கலுமோ எவ்வளவு அழகுபடுத்தியலுமோ சுண்ணத்து கல்யாணத்தின் திருமண பெண்ண கணவனுக்காக வேண்டி அலங்கரிக்கிறது சுண்ணத்து கணவனுக்காக வேண்டியல்ல ஷோவுக்கு அலங்கரிச்சு காட்டி அப்படி ஒரு இடத்துல ஒரு ஒரு திருமண பெண்ணுக்கு கண் பார்வை போயிட்டு நீண்ட சம்பவம் கடைசிக்கு பார்த்த யாரிட கண்ணூரு வந்தவன் போனவன்ட கண்ணூர் இல்ல பெத்த தாய் கண்ணூர் தாய் கண்ணூர் படனம் என்று இல்ல அந்த அழக பார்த்து ரசிச்சதோட ரப்பட பெயர் சொல்லல

எங்கடெங்கட கண்ணூரே படும் என்று நாங்க இது இவ்வளவு வேண்டையா இவ்வளவு நாம் போட்டதா இவ்வளவு வேண்டாம் டெபோசிட்டா என்ற ஏக்கம் இருக்குது எங்களுக்கே தாக்கத்தை ஏற்படுத்தும் இனிவன் மீசுலாம் உறவுகளே கவனம் செலுத்துவோம் சமூகத்தில் ஏராளமான நோயாளிகள் கண்ணூரினால ஏராளமான நோய்கள் குறிப்பான சிறார்களுடைய நோய்கள் அதுலேயும் எத்தனையோ பெற்றார்களுடைய நோய்கள் பெற்றார்களுடைய கண்ணூரினால தங்க குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய நோய்கள் எனவே ஒரு திறமையை அழக ஒன்னு பார்க்கும் போது மாஷா அல்லா பாரத் அல்லா இது அல்லாவுடைய நாட்டத்தினால் ஏற்பட்டது அல்லாமலுக்கு வழக்கச் செய்வானாக என்று அல்லாவுடைய பெயரை பாவிக்கக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்துவோம்